Hello everyone, நீங்க நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபரா welcome back and thank you so much for your support. If you are new here, welcome to Open Talks. This channel is all about women empowerment and women liberation. போன வாரம் ஃப்ரைடே ஒரு நியூஸ் கிளிப் பார்த்தேன். சென்னையில காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்கிறது தான் நியூஸ். யாரோ ஒருத்தர் அந்த பொண்ணோட போட்டோவை மார்ஃப் பண்ணி வெளியிட்டது தான் தற்கொலைக்கான காரணமா சொல்லப்படுது. இன்ஸ்டால அந்த பொண்ணோட போட்டோவை மார்ஃப் பண்ணி வெளியிட்டது யாரு அப்படிங்கிற ஆங்கிள் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. பொதுவாகவே மார்ஃபிங்ல ஒரு பொண்ணோட போட்டோகிராஃபை செக்ஷுவலைஸ் பண்ணியோ இல்லை நியூடாவோ எவனோ ஒருத்தன் வெளியிடுறது, அதுக்கு அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிறது. இதே பேட்டர்ன்ல இந்தியா முழுக்க பல தற்கொலைகள் நடந்திருக்கு. எவனோ ஒரு கிறுக்கன் வேலை பொழப்பில்லாம செய்யற ஒரு காரியத்துக்காக பெண்கள் ஏன் சாகுறாங்க? இப்படிப்பட்ட டாக்ஸிக்கான ஆண்களை பெண்கள் எப்படி தைரியமா எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறத பத்தின ஷார்ட் வீடியோ தான் இது. அவசியம் உங்களுக்கோ இல்ல உங்க வாழ்க்கையில இருக்கிற ஆண்கள் பெண்கள் யாருக்காவது இந்த வீடியோ யூஸ் ஆகும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃப்ரீயா இருந்தா கட்டாயம் இந்த வீடியோவை பாத்துருங்க. So without any further ado, let's get into the video. நம்ம நாடு ஒரு கொடூரமான ஆணாதிக்க நாடாதான் பல்லாயிரக்கணக்கான வருஷங்களா இருந்திருக்கு, இப்பவும் இருக்கு. இதை நான் போற போக்குல அடிச்சு விடல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளியான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத நாடுகள் பட்டியல்ல இந்தியா இருபத்தி ரெண்டாவது இடத்துல இருக்கு. இப்படி ஒரு கொடூரமான ஆணாதிக்க நாட்டுல ஏற்கனவே பொம்பளை பிள்ளைங்களை டிசைன் டிசைனா கொல்றாங்க. பெண்களை கருவுலே அது பெண் குழந்தை அப்படின்னு கண்டுபிடிச்சு கொல்ற பெண் கருக்கொலைகள் இன்னமும் இந்தியாவில நடக்குது. அதே மாதிரி பெண் குழந்தைகள் பிறந்த உடனே கொல்ற பெண் சிசு கொலை அப்படின்ற ஒரு விஷயமும் இந்தியால நடந்துட்டு தான் இருக்கு. இதை எல்லாத்தையும் மீறி உயிர் பொழைச்சு வாழ்ற பெண்கள் மேலையும் பல விதமான வன்முறைகள் நம்ம நாட்டில் நடக்குது. இதெல்லாம் பத்தாதுன்னு இந்த மாதிரி தற்கொலைகள் வேற நடக்கிறது நம்ம எல்லாரும் வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். பொதுவா இந்த மாதிரி தற்கொலைகள்லாம் ஏன் நடக்குது அப்படின்ற டைமென்ஷன்ல யோசிச்சு என்னோட ஒப்பீனியனை ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். நம்ம நாட்டுல வளர்ற பெண்களுக்கு பொதுவாவே தன்னோட உடலை பற்றி ஒரு குற்ற உணர்ச்சி தான் இருக்கு. இந்த உடம்புன்றது வந்து பொத்தி பாதுகாக்கப்பட வேண்டிய பொருள் அப்படின்ற தாட் ப்ராசஸ் வந்து எல்லா பெண்களுக்கும் ரொம்ப சகஜமா இருக்கிறதா பார்க்க முடியும். பெண் பிள்ளைகளை வளர்க்குற அப்பா அம்மா தான் ஃபர்ஸ்ட் கல்பிரிட். இந்த பியூபர்ட்டி ரீச் பண்ணிட்டாங்கன்னா போதும், அந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஆயிரம் அட்வைஸ் மலையை பொழியிற அப்பா அம்மா அந்த பொம்பளை பிள்ளைய தைரியமா வளர்க்கவே மாட்டாங்க. ஹிப்பு தெரியிற மாதிரி ட்ரெஸ் பண்ணக்கூடாது, கிளீவேஜ் தெரியிற மாதிரி ட்ரெஸ் போடக்கூடாது, கால் தெரியக்கூடாது, கை தெரியக்கூடாது, ஆயிரம் ரூல்ஸை ட்ரெஸ்ஸில் மொதல் வந்து போடுவாங்க. இப்படி என்ன ட்ரெஸ் போடணுன்றதுல கட்டுப்பாடு போடுற பேரண்ட்ஸ் இயல்பாவே தங்களை அறியாமலே அந்த பெண் குழந்தைகளோட மனசுல இந்த உடம்புன்றது பொத்தி பாதுகாக்க வேண்டிய பொருள் அப்படின்ற தாட்டை வந்து இயல்பாவே விதைச்சிடுறாங்க. அப்படியெல்லாம் பேரண்ட்ஸ் இல்லாம சப்போர்ட்டிவான பேரண்ட்ஸ் ஒரு பெண் கிடைக்கிறாங்கன்னு வச்சுப்போம். அப்படி இருந்தாலும் இந்த கேள்விகள் எல்லாத்தையும் வந்து சமூகத்துல இருக்க யாரோ ஒருத்தர் கேட்க போறாங்க. மொத்தத்துல பெண்களுக்கு தங்களோட மனசுல தன்னோட உடலை பற்றிய குற்ற உணர்வை எப்படியாவது இந்த சமூகமோ இல்ல பேரண்ட்ஸோ விதைச்சிடுறாங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு கற்பு அப்படின்ற ஒரு கருத்தாக்கம் பல்லாயிரக்கணக்கான வருஷமா பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லி பெண் உடல் மேல திணிக்கப்படுது. இந்த மாதிரியான காரணங்களால பெண் உடல் இயற்கையான மனித உடல் அப்படிங்கிற ஸ்டேட்டஸ்ல தமிழ் சமூகத்துல இல்ல. இந்த பெண் உடல்ல ஒரு புனிதமும் கிடையாது அப்படிங்கிறத ஆணித்தனமா பேசின ஒரே தலைவர் பெரியார் மட்டும்தான். சுமார் நூறு வருஷத்துக்கு முன்னாடியே கற்பு அப்படிங்கிற கருத்தாக்கம் ஆண்கள் பெண்களை அடிமைப்படுத்துறதுக்காக கண்டுபிடிச்ச அயோக்கியத்தனம் அப்படின்னு பல கட்டுரைகள் எழுதினாரு, பல இடங்கள்ல பேசினார். ஆனா இன்னைக்கு வரைக்கும் இந்த டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியிலையும் ஒரு மார்ஃப்டு போட்டோகிராஃப் வெளியானாலே பெண் பிள்ளைகள் சாகுறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். Let's try to understand few things first. நம்ம சோசியல் மீடியா யுகத்துல வாழ்றோம். எல்லாரோட போட்டோஸும் வீடியோஸும் அவங்கவுங்க சோசியல் மீடியா ப்ரொஃபைல்லே கொட்டி கிடக்கு. ஸோ யாரோ ஒரு கிறுக்கன் அதுல ஏதாவது ஒரு போட்டோவை எடுத்து மார்க் பண்ணி வெளியிட்டா நம்ம சாக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற புரிதல் முதல் நம்மளுக்கு வரணும். அது எப்ப வரும் அப்படின்னா, இந்த உடலை பற்றிய புனிதத்தை நம்ம கடக்கிறப்பதான் வரும். பெண் உடல் ஒரு இயற்கையான மனித உடல் தான். அதை நியூடாவோ இல்லை எப்படிப்பட்ட செக்ஷுவலைஸ் பண்ணியோ ஒருத்தன் வெளியிட்டான்னா நம்ம அசிங்கப்படுறதுக்கோ வெக்கப்படுறதுக்கோ எதுவும் இல்லை அப்படின்ற புரிதல் பெண்களுக்கு வரணும். அப்பதான் நம்ம இந்த இன்சிடென்ட்ஸை போல்டா ஃபேஸ் பண்ண முடியும். உங்களுக்கு இங்கிலீஷ் படம்லாம் பாக்குற பழக்கமே இல்லைன்னா கூட ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படமான டைட்டானிக்கை பார்க்காம இருந்திருக்க மாட்டீங்க. அந்த படம் பல நாட்டுல ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துல ஒரு சீன் வரும். அதுல கேட் வின்ஸ்லெட், அதான் நம்ம ரோஸ், அவங்க வந்து நிர்வாணமா ஒரு சோஃபா மேல படுத்து ஒரு போஸ்ட் கொடுப்பாங்க. அப்படியே தன்னோட காதலரான ஜாக் வரைவார். இதை நான் ஏன் மென்ஷன் பண்ணி சொல்றேன் அப்படின்னா, உலகமே பார்த்த ஒரு படத்துல ஒரு நிர்வாண காட்சியில ஒரு பெண் நடிச்சிருக்காங்க. ஸோ இதுல இருந்தெல்லாம் நம்ம என்ன கத்துக்கலாம் அப்படின்னா, நியூடிட்டி is very normal. பாடியோட ஒரு பார்ட் தான் நியூடிட்டி சொல்லப்போனா. அண்ட் அவங்க மட்டும் கிடையாது, உலகம் போற்றும் பெண்ணியவாதியான சிமோன் டிபோவர் கூட நியூட் போட்டோகிராஃபி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அண்ட் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல நம்ம பார்த்தோம்னா பொதுவா பெண்கள் வந்து ஹிப்பு தெரியிற மாதிரியோ இல்லை கிளீவேஜ் தெரியிற மாதிரி ட்ரெஸ் பண்றதை வந்து இங்க யாரும் வந்து ஒரு குறையா சொல்றது இல்லை. It's quite normal here. ஒரு பெண்ணோட உடலும் அவங்க சூஸ் பண்ற ட்ரெஸ்ஸும் அவங்களோட உரிமை அப்படின்ற புரிதல் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல வாழ்ற எல்லா மனிதர்களுக்கும் இருக்கு. ஆனா நம்ம நாட்டுல ஏதோ பொம்பளை புள்ளையோட உடம்புலையும் ட்ரெஸ்லயும் தான் பண்பாடு கலாச்சாரம் எல்லாத்தையும் காப்பாத்துற நினைப்புல பல பேர் சுத்திட்டு இருக்காங்க. இதனால மிஞ்சுறது என்னன்னா, பெண்களுக்கே தன்னோட உடல் பற்றிய ஒரு குற்ற உணர்ச்சி தான் மிஞ்சுது. ஒரு பக்கம் பேரண்ட்ஸ், இன்னொரு பக்கம் போறவங்க வர்றவங்கன்னு எல்லாருமே பெண்களுக்கு பல தேவையில்லாத அட்வைஸை தான் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு மாஸ் ஹீரோஸ் எடுக்கிற படமும் பெண்களுக்கு தப்பான மெசேஜை தாங்க கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு எந்திரன் படம். அந்த படத்துல ஒரு சீன், அதுல அப்பார்ட்மெண்ட்ல தீ பிடிச்சிரும். அப்போ அந்த ஃபயர்ல இருந்து மக்களை ரெஸ்கியூ பண்றதுக்காக அந்த ரோபோ சிட்டியை வந்து அனுப்பி விடுவாரு ரஜினி. அப்போ அந்த ரோபோ உள்ள போய் குளிச்சுட்டு இருக்கிற ஒரு பொண்ணை அப்படியே தூக்கிட்டு வந்துரும்.
தூக்கிட்டு வந்து ரோட்ல விட்டுரும். அப்ப ரஜினி வந்து அவரோட கோட்டை கொடுப்பாரு. என்ன சிட்டி இப்படி பண்ணிட்ட, அந்த பொண்ணு உடம்புல ஒரு ஒட்டு துணி கூட இல்லை அப்படின்னு திட்டுவாரு சிட்டிய. உடனே அந்த ரோபோ சொல்லும், அந்த பொண்ணு உயிரோட இருக்கா வஷி அப்படின்னு. ஆனா அந்த பொண்ணு வந்து போய் ஒரு லாரியில விழுந்து சாகுற மாதிரி தான் சீனை முடிச்சிருப்பாங்க. ஸோ இப்படி தமிழ் படங்களும் பெண் உடல் வந்து பயங்கர புனிதமான ஒரு பொருள் அப்படின்ற ஒரு மெசேஜை கன்வே பண்ணக்கூடிய படங்களா தான் இருக்கு. ஸோ நம்மளாதான் ஒரு சில விஷயங்களை, அதாவது தேவையில்லாத குப்பைகளை நம்ம மனசுல இருந்து நீக்கிற அன்லேர்னிங் ப்ராசஸை பண்ண வேண்டியிருக்கு. அன்லேர்னிங்கோட ஸ்டாப் பண்ணாம தேவையான விஷயங்களை ரீலேர்ன் பண்ண வேண்டியிருக்கு, அதாவது புதுசா கத்துக்க வேண்டியிருக்கு. அதுல முதல் விஷயம், பெண் உடல் ஒரு சாதாரண மனித உடல் தான், அதுல ஒரு புனிதமும் கிடையாது. நிர்வாணத்தாலேயோ செக்ஸ்லயோ அந்த உடல்ல ஒரு புனிதமும் கெட்டு போக போறது இல்ல, ஒரு களங்கமும் ஏற்பட போறது இல்லை. இதை நம்ம மொதல் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் எனக்கு புரியாதுங்க, இவ்வளவு முற்போக்கெல்லாம் என்னால யோசிக்க முடியாது. எனக்கு ஒருத்தன் மார்க் பண்ணி போட்டோ வெளியிட்டா ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும், நான் மனம் உடைஞ்சு போயிடுவேன் அப்படின்னு இருக்காங்க அவங்களோட நியர் அண்ட் டியர் ஒன்ஸ் அப்படின்னா, உங்களோட லைஃப்ல இருக்க ஒரு பொண்ணுக்கே கூட இப்படி நடக்கலாம். அப்போ நீங்க தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு ட்ராமா அண்டர்கோ பண்ண விக்டிமா தான் நம்ம பார்க்கணும். ஸோ நீங்க வந்து ஹெல்ப் பண்ணலாம். அந்த ட்ராமால இருந்து அவங்கள வெளியே கொண்டு வர்றதுக்கு ஒரு நல்ல மனநல ஆலோசகர், ஒரு முற்போக்கான மென்டல் ஹெல்த் எக்ஸ்பர்ட்டா இருந்தாங்கன்னா இன்னும் நல்லது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பர்சன்ட்டை கூட்டிகிட்டு போனீங்கன்னா அந்த ட்ராமாக்கு தெரப்பி அண்ட் ட்ரீட்மெண்ட்லாம் அவங்க சஜஸ்ட் பண்ணுவாங்க. And second thing, complaint file பண்ணி அவனை உள்ள தள்ளுற வேலையை பார்க்கலாம். So that's it for today's video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க and subscribe to Open Talks. And இந்த மாதிரி இன்சிடென்ட் ஏன் நடக்குது நம்ம ஊர்ல அப்படின்ற உங்களோட கருத்துக்களையும் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்கிற பட்சத்துல ஒரு பொண்ணு எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. It's Yazh signing off. See you in the next video.